رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் யார் கோபித்து கொண்டு தாம் இறக்கும் வரை பேசவில்லை? இதுக்கான ஆன்சர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அஸ்தக்ஃபிருல்லாஹ். இந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கு. ஒரு மேஜிக்கல் வேர்டு அப்படி கூட சொல்லலாம். நம் வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்தும் ஒரு வார்த்தை. அதாவது சோதனைகளால் அடிவாங்கி பலகீனமாகி இருக்கும் ஒருவரது வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு அதிசயத்தை ஏற்படுத்த முடியும் என்றால் இந்த ஒரு வார்த்தையால் நூறு சதவீதம் ஏற்படுத்த முடியும். அல்லாஹ்விடம் நாம் தௌபா செய்து கொண்டே இருக்கும் நிலையில் அவன் நம்மை ஒருபோதும் வேதனை செய்ய மாட்டான். எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையையும் மிக எளிதாக நீக்கிவிடுவான். மிஅராஜ் பயணத்தின் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று விஷயங்களை வழங்கினான். அதில் முதலாவது தொழுகை, இரண்டாவது சூரா பகராவின் கடைசி மூன்று வசனங்கள், மூன்றாவது பாவ மன்னிப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயமான நமக்கு மட்டும் வழங்கிய விஷயங்கள் இவை. எவ்வளவு பெரிய பாவம் நாம் செய்தாலும் அல்லாஹ்விடம் மனம் வருந்தி தௌபா செய்யும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாவத்தையும் மன்னித்து விடுவான். பாவத்திற்கு பதில் நன்மையையும் பதிவு செய்து விடுவான். கடன் நீங்கணும், வறுமை நீங்கி செல்வம் பெருகணும், நிம்மதி வேண்டும், முக்கிய காரியமாக வேண்டும் என எந்த தேவை இருந்தாலும் சரி, பாவ மன்னிப்பு துவா இது ஒன்றை தொடர்ந்து ஓதி வந்தாலே போதும், நம் நிலைமை நல்ல முறையில் மாறும். இப்படி நாம் தௌபா செய்யும் போது நமக்காக மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்காகவும் தௌபா செய்தால் எத்தனை பேருக்காக மன்னிப்பு கேட்கிறோமோ அத்தனை நபர்களின் எண்ணிக்கை அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை தருவான். இப்படி மற்றவர்களுக்கும் சேர்த்து தௌபா செய்யும் போது நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், மற்றவர்களுக்காக துவா செய்த நன்மையும் கிடைக்கும், அவர்களின் எண்ணிக்கை அளவு நன்மையும் பதிவு செய்யப்படும். இப்படி ஒரே துவாவில் மூணு வித பலன்களை அள்ளி தருகின்ற ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இப்படிப்பட்ட பலன் வாய்ந்த துவாக்களை சும்மா ஒரு முறை ஓதி நிறுத்திடாம ஒரு பத்து முறை ஓதி நன்மையை அள்ளலாம். பத்து முறை என்பது குறைந்த அளவுதான். இன்னும் அதிகமாக ஓதணும்னு ஆசை, ஆனா வீடியோ லென்த்தா போயிடும். அதனால இப்ப பத்து முறை ஓதி பேலன்ஸை வீடியோ முடிச்சு இன்னும் அதிகமாக ஓதிக்கங்க. இப்ப ஓத ஆரம்பிக்கலாம்.
اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. இதோட மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு, முஸ்லிமான ஆண் பெண் அனைவரையும் மன்னித்து விடு, அவர்களில் உயிரோடு உள்ளவரையும் மரணித்தவரையும் மன்னித்து விடு. மிக சிறந்த துவா. ஒரு முறை ஓதினாலே பல கோடி நன்மைகள் கிடைக்கும். இன்னைக்கு பத்து முறை ஓதி இருக்கோம். எண்ணி பார்க்க முடியாத அளவு, கற்பனைக்கும் எட்டாத அளவு நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருப்பான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிலைமையிலேயே உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தா கேட்டுக்குங்க, நிச்சயம் கை கண்ட பலனை காணலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம்.
நரகவாசியின் ஒரு கடவாய்ப்பல் எப்படி இருக்கும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.